என்னுடைய முனைவர் பட்ட ஆய்விற்கு அயோத்திதாச பண்டிதருடைய சமூக பார்வையும் இலக்கிய பணியும் என்கின்ற ஒரு தலைப்பை ஏற்றுக்கொண்டேன். அயோத்திதாச பண்டிதரிலிருந்து தான் நான் பகுத்தறிவும் பார்த்தேன், பொதுவுடைமையும் பார்த்தேன், பௌத்தத்தையும் பார்த்தேன். அதான் எனக்கு வழிகோலாக இருந்தது. அந்த வகையில் அயோத்திதாச பண்டிதருடைய அந்த பௌத்த சிந்தனைகள் தான் என்னை பௌத்தத்திற்கு ஆட்படுத்தது. இந்த பௌத்த பண்டிகை குறித்து அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் தான் முதன் முதலில் இந்த பௌத்த பண்டிகைகள் எல்லாமே இன்றைக்கு இந்து மத பண்டிகைகளாக கொண்டாடுவதற்கான பல்வேறு காரணங்களை குறிப்பிட்டிருக்கிறார். அயோத்திதாசர் குறிப்பிட்ட அந்த இலக்கிய சான்று ஆதாரங்கள்லாம் இன்றைக்கு நூல்கள் எங்கேயுமே கிடைக்கவில்லை. அவர் குறிப்பிட்ட நூல்கள் பல நூல்கள் பல நூலகங்களில் இல்லாமல் போய்விட்டது. அவெல்லாம் அழிந்து விட்டது. எப்படி அழிந்து விட்டது என்றால், அது இருக்கக்கூடிய சனாதனவாதிகள் அழித்திருப்பார்களோ என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அந்த வகையில் பௌத்தம் என்பது சனாதனத்துக்கு எதிரான ஜனநாயக கோட்பாட்டை வலியுறுத்துகிறது. சனாதனவாதிகள் செய்யக்கூடிய பொய்களையும் புரட்டைகளையும் கட்டுடைத்து உண்மை நிலை.